ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 25. ஃபால்குணஸ்ய அமலே பக்ஷே துவாதச அகம் பயோவிரதம் அர்ச்சயேத் அரவிந்தாக்ஷம் பக்தியா பரமயான்வித. Word by word meaning. ஃபால்குணஸ்ய ஃபால்குண மாதத்தின் பிப்ரவரி மற்றும் மார்ச், அமலே வளர்பிறை காலத்தில், பக்ஷே 14 நாட்கள் பக்ஷம், துவாதச அகம் ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசியுடன் முடிவுறும் 12 நாட்களுக்கு, பயவிரதம் பாலை மட்டும் அருந்தும் விரதத்தை ஏற்று, அர்ச்சயேத் ஒருவர் வழிபட வேண்டும், அரவிந்தாக்ஷம் தாமரை கண்களுடைய பரமபுருஷ பகவானை, பக்தியா பக்தியுடன், பரமயா கலப்பற்ற, அன்வித பூரணமான. டிரான்ஸ்லேஷன். ஃபால்குண மாதத்தின் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் துவாதசியுடன் முடிவுறும் 12 நாட்களுக்கு ஒருவர் பாலை மட்டுமே அருந்தும் விரதத்தை மேற்கொண்டு தாமரை கண்களையுடைய பரமபுருஷ பகவானை பூரணமான பக்தியுடன் வழிபட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷரான விஷ்ணுவை பக்தியுடன் வழிபடுவது என்பது அர்ச்சன மார்க்கத்தை பின்பற்றுதல் என்பதாகும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம். ஒருவர் பகவான் விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணரின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அவரை சிறப்பாக வழிபட வேண்டும். அவருக்கு உடை அணிவித்தல், மலர் மாலைகளால் அவரை அலங்கரித்தல், நெய், சர்க்கரை மற்றும் தானியங்கள் ஆகியவற்றினால் நன்கு தயாரிக்கப்பட்ட சமைத்த உணவு, சமைத்த உணவுகள், மேலும் எல்லா வகையான பழங்கள் மற்றும் மலர்கள் ஆகியவற்றை பகவானுக்கு நிவேதனம் செய்தல் ஆகியவை பகவானை வழிபடும் முறையாகும்.
மேலும் ஒரு மணியை அடித்து கொண்டு தீபம் முதலியவற்றையும் கூட தீபம் தூபம் முதலியவற்றையும் கூட அவருக்கு முறையாக நிவேதனம் செய்ய வேண்டும். இதுவே பகவத் வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. பாலை மட்டுமே அருந்திக் கொண்டு ஒருவர் விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று இங்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. இது பயோவிரதம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக நாம் ஏகாதசி என்று தானியங்களை உண்ணாதிருப்பதன் மூலமாக பக்தி தொண்டை நிறைவேற்றுகிறோம். அதை போலவே துவாதசி என்று பாலை தவிர வேறொன்றையும் உட்கொள்ளக்கூடாது என்று பொதுவாக சிபாரிசு செய்யப்படுகிறது. பயோவிரதம் மற்றும் அர்ச்சன பக்தி முறை ஆகியவற்றை பகவானிடம் ஒரு தூய பக்தி பூர்வமான மனநிலையுடன் செய்ய வேண்டும். பக்தி இல்லாமல் ஒருவரால் பரமபுருஷ பகவானை வழிபட முடியாது. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக என்று பகவான் கிருஷ்ணர் பக்தியை பற்றி ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். பரமபுருஷ பகவானை அறிந்து அவருடன் நேரடியாக தொடர்பு வைத்து கொள்ளவும், அவர் எதை உட்கொள்ள விரும்புவார் என்பதை அறியவும் மற்றும் எப்படி அவர் திருப்தியடைவார் என்பதை அறியவும் ஒருவர் பக்தி மார்க்கத்தை மேற்கொள்ள வேண்டும். பக்தியா பரமயான் விதக, கலப்பற்ற தூய பக்தி நிலையில் ஆழ்ந்தவராக ஒருவர் இருக்க வேண்டும் என்றும் கலப்பற்ற தூய பக்தி நிலையில் ஆழ்ந்தவராக ஒருவர் இருக்க வேண்டும் என்றும் இங்கு பரிந்துரைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.